Hi, welcome to my YouTube channel Ibrahim with you. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிகச்சிறந்த மியூச்சுவல் ஃபண்ட் 2019ற்கான ஃபண்டுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக பார்க்க போனீங்கன்னா ரிஸ்க் குறைவான ஃபண்டுகள் அப்படின்னு நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏன்றா 2018 ஜனவரிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் மார்க்கெட் வந்து ஒரே வாலட்டிலிட்டியாக இருக்குது. பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை காண முடியல மார்க்கெட்டில். வரப்போகிற காலகட்டங்களும் மார்க்கெட்டுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2019 வந்து நாடாளுமன்ற தேர்தல் இருக்குது. அதுக்கப்புறம் பிரெக்சிட் ஒரு பெரிய இம்பேக்ட் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லாக்காட்டியும் அதோட எஃபெக்ட்டுங்கிறது நம்ம சந்தையிலையும் இருக்க போகிறது தான். இந்த மாதிரியான தருணங்களை நம்ம முதலீடு செய்கிறப்ப நம்மளோட முதலீட்டை வந்து ரொம்ப பெரிய ரிஸ்க்கான ஒரு திட்டங்களை முதலீடு பண்ணாமல் ஓரளவு ரிஸ்க் குறைந்த திட்டங்களாக பார்த்து முதலீடு பண்ணுறது தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு முதலீடாக இருக்க முடியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் அந்த மாதிரியான நல்ல நல்ல திட்டங்களை எடுத்து நான் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் நான் வரிசையாக நான் காட்டுவேன். எல்லா டைப்பும் இருக்குது. அதாவது large cap, hybrid, mid cap, small cap, value fund, இது எல்லா டைப் ஃபண்டும் ஒரே வீடியோவில் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சப்போஸ் என்னோடய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட்டாக இருந்தால் இந்த பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்போ நான் வீடியோ ரிலீஸ் பண்ணாலும் உங்களுக்கு அதோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஈக்விட்டி ஹைப்ரிட் ஃபண்டுங்கிறது. இந்த ஃபண்டை ஈக்விட்டி ஹைப்ரிட் ஃபண்டுனா என்னென்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து 65% ஈக்விட்டிலையும் 35% டெப்ட்டு ப்ளஸ் மணி மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுவாங்க. இதில் நல்ல நல்ல திட்டங்களை நான் தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்கேன். இதில் லோ ரிஸ்க் ஃபண்டு அப்படின்னு என்னென்னா அந்த ரிஸ்க் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் அதையாவது கம்மியாக இருக்கும். அது வந்து மார்க்கெட்டில் பெரிய வாலட்டிலிட்டி இருந்தாலும் அந்த அளவில் பெரிய அளவில் அது பாதிப்பு இருக்காது. ஈவன் ஈக்விட்டி முதலீடுங்கிறதே ஒரு நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் தான் முதலீடு பண்ணுறாங்க. அப்படி இருக்கப்போ இதில் ரிஸ்க் இல்லவே இல்லையான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ஃபண்டும் ரிஸ்க்குள்ளே தான். மற்ற ஃபண்டுகளை நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப large cap, mid cap, small cap அப்படின்ட்டு நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஈக்விட்டி ஃபண்டில் வந்து ரிஸ்க், அதாவது ஈக்விட்டி ஹைப்ரிட் ஃபண்டுங்கிறது, அந்த ஈக்விட்டி ஹைப்ரிட் ஃபண்டுங்கிறது இப்போ ரிஸ்க்கு ஓரளவு கம்மி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் 65% தான் ஹைப்ரிட் ஃபண்டில் முதலீடு பண்ணுவாங்க. இது அதாவது இது வந்து ஈக்விட்டி ஹைப்ரிட் அக்ரெசிவ்ங்கிற ஒரு டைப்பு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் Aditya Birla Sun Life hybrid 95 ஃபண்டை செலக்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாவதாக SBI equity hybrid fund, ICICI Prudential equity and dept fund, Principal hybrid equity fund, HDFC hybrid equity fund, Reliance equity hybrid fund, L&T hybrid equity fund, ஃபைனலாக Mirae Asset hybrid equity fund. இந்த ஃபண்டுகளெல்லாம் நான் எப்படி செலக்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இதோட ரிஸ்க் குறியீடு வந்து ரொம்ப கம்மியாக உள்ளது. இத்தனை ஃபண்டுகள்லையும் ரொம்ப கம்மியாக இருக்கிற ரிஸ்க் ரேஷியோ எது கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10.38க்கு ICICI Prudential dept equity and dept fund தான். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஈக்விட்டி ஹைப்ரிட் ஃபண்டுங்கிறது. இதில் ஃபர்ஸ்ட் காலம் வந்து லான்ச் டேட், அதாவது இந்த ஃபண்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணுச்சோ அந்த காலத்தை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து அந்த ஃபண்டோட என்ஏவி மதிப்பு, அதாவது 10 ரூபாய்க்கு வந்த முகமதிப்பில் வந்த ஒவ்வொரு யூனிட்டு இன்றைக்கி வந்து எந்த அளவில் வளர்ந்துருக்குங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த ஃபண்டோட சொத்து மதிப்பு தான் நான் இதில் குறியிட்டிருக்கேன். நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், அதாவது ரிஸ்க் குறியீடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரிஸ்க் குறியீடை தான் அந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் இருக்குது. ஒய்டிடிங்கிறது இயர் டு டேட். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து 10 வருடங்களில் இந்தந்த ஃபண்டு எவ்வளோ எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்கிறத கம்பைல் பண்ணி அந்த டீட்டெயில், அதாவது எல்லா காலத்துலேயும் அந்தந்த டீட்டெயில் டேட்டா இருக்குது. இதில் சில ஃபண்டை பார்த்தீங்கன்னா 5 வருஷமும் அப்புறம் சில ஃபண்டில் 10 வருடங்களோட ஹிஸ்ட்ரி கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் வந்து லான்ச் பண்ணது 2015லையும் இந்த எல்என்டி ஹைப்ரிட் ஃபண்டுங்கிறது லான்ச் பண்ணது 2011லையும். அதனால் நமக்கு 5 வருஷம் வரைக்கும் தான் டேட்டா இருக்குது. அதே இது இந்த ஃபண்டில் வந்து 3 வருஷங்களுக்கு தான் நமக்கு டேட்டா இருக்குது. இந்த திட்டங்களை நான் சொன்ன மாதிரி குறைந்தபட்ச அமௌண்ட்டு நமக்கு ரிஸ்க் ரேஷியோ இருக்கிறது வந்து 10.38க்கு ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் இருக்குது. அதே நேரத்தில் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்க் ரேஷியோ அதிகமாக உள்ளது பிரின்சிபல் ஈக்விட்டி ஹைப்ரிட் ஃபண்ட். இந்த ஃபண்டுகள் எல்லாத்துலேயும் ஓவரால் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜ் 15 to 16, 17% return கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதோட டீட்டெயில் தான் நீங்கள் இதில் பார்க்கலாம். இதே இது வித்தின் இயரில் எல்லா ஃபண்டுமே நெகட்டிவ்ல ரிட்டர்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்பிஐ ஈக்விட்டி ஹைப்ரிடும், அதுக்கப்புறம் குறைந்தபட்சமாக கொடுத்தது பிரின்சிபல் ஹைப்ரிடு, அப்புறம் ஃபைனலாக மிரே அசெட் ஈக்விட்டி ஹைப்ரிட் ஃபண்டுங்கிறது 1.17% பாசிட்டிவாக கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு ஃபண்டை நீங்கள் கணிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃபண்டோட ஹிஸ்ட்ரிங்கிறது நமக்கு முக்கியம். ஏன்னா பாஸ்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுச்சுங்கிறதுக்கு நமக்கு ஏதாச்சும் ஒரு டேட்டா இருந்தால் தான் நீங்கள் கரெக்டாக அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். முன்னாடி கொடுத்த வருமானம் திருப்பி நமக்கு கன்ஃபார்மாக கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறப்ப அது நம்மளோட என்ஏவி மார்க்கெட் நல்ல ப்ரோக்ரஸில் இருக்கப்ப என்ஏவி அதிகமாக இருக்கும். அதே மார்க்கெட் குறையிறப்ப என்ஏவியோட மதிப்பும் குறையும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லார்ஜ் கேப் ஃபண்ட். பெரும் பெரும் ஸ்டாக்ஸில் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து அதில் முதலீடு பண்ணுவாங்க. அதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். First Franklin India blue chip fund, ரெண்டாவது Aditya Birla Sun Life front line equity fund. இந்த ஃபண்டு ரொம்ப ஃபேமஸான ஃபண்டு. அதே மாதிரி ஃப்ராங்க்லின் இந்தியா ப்ளூ சிப் ஃபண்டுங்கிறது ரொம்ப பழைய ஃபண்டு, நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது. அடுத்தது எஸ்பிஐ ப்ளூ சிப் ஃபண்டு.
நாலாவதாக ICICI Prudential blue chip fund, அஞ்சாவது ஆக்சிஸ் ப்ளூ சிப் ஃபண்டு. இந்த 5 ஃபண்டும் லார்ஜ் கேப் ஃபண்ட் கேட்டகரியில் நான் தேர்ந்தெடுத்துருக்கேன். இதே ஃபண்டு நான் செப்பரேட் வீடியோவில் போட்டுருக்கிறப்ப இதே ஃபண்டோட டீட்டெயில் இன்னும் டீட்டெயிலாக நான் அதில் கொடுத்துருப்பேன். இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்தையும் ஒரே ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஃபஸ்ட்டு உள்ளது லான்ச் டேட், ரெண்டாவது NAV மதிப்பு, அதாவது இன்றைக்கி அந்த ஃபண்டோட வேல்யூ, மூணாவது சொத்து மதிப்பு, நாலாவது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், அதாவது ரிஸ்க் குறியீடுன்னு சொல்கிறது, அஞ்சாவது இயர் டு டேட். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துலேருந்து 10 வருடங்களுக்குள்ள டேட்டா அனலைஸ் ஃபுல் டேட்டாவும் அது அந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கோ அந்த டீட்டெயில் நான் அதில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது mid cap fund. Mid cap ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த மிட் கேப் ஸ்டாக்கும் இருக்கும், லார்ஜ் கேப்பும் சின்ன சின்ன அளவில் இருக்கும், ஸ்மால் கேப்பும் இதில் இருக்கும். பெரும்பாலான அவங்களோட ஸ்டாக்ஸ் ஓரியன்ட் எல்லாம் வந்து மிட் கேப் சார்ந்ததாக இருக்கும். மிட் கேப்பில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப அதோட அதாவது மிட் கேப்னா அதிக ரிஸ்க் நீங்கள் எடுக்கிறீங்க, அதிக வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்க ஃபண்டு வந்து ஃப்ராங்க்லின் இந்தியா பிரைமா ஃபண்டு, ரெண்டாவது fund L&T mid cap fund, ICICI Prudential mid cap, அப்புறம் HDFC mid cap opportunity fund. இந்த ஃபண்டு ரொம்ப ஃபேமஸான ஃபண்டு, எல்லாருக்கும் இது ஒரு ஃபேவரட்டான ஒரு ஃபண்டு. அதே மாதிரி L&T mid கேப்பும் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஃபண்டு. ஃப்ராங்க்லின் இந்தியா பிரைமா ஃபண்டுங்கிறது என்னோடய ஃபேவரட் ஃபண்டு. அடுத்தது Mirae Asset in emerging blue chip fund. இந்த ஃபண்டை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா அந்த லிங்க்கில் நீங்கள் மேலே இருந்த ஐங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ஐ பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டீட்டெயில் கிடைக்கும். நீங்கள் அதில் போய் அந்த வீடியோ பார்க்கலாம். அதே மாதிரி ஃப்ராங்க்லின் இந்தியா பிரைமா ஃபண்டை பற்றியும் L&T mid cap ஃபண்டை பற்றியும் நான் டீட்டெயில் போட்டிருக்கேன். HDFC already இருக்குது என்கிட்ட. இதெல்லாம் செப்பரேட் செப்பரேட் வீடியோவே நான் போட்டிருக்கேன். ஃபைனலாக ஆக்சிஸ் மிட் கேப் ஃபண்டு. இந்த 6 ஃபண்டுகளையும் நான் மிட் கேப் ஃபண்டில் ஒரு சிறந்த ஃபண்டுகளை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இதில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு லான்ச் டேட், ரெண்டாவது அந்த ஃபண்டோட மதிப்பு, மூணாவது சொத்து மதிப்பு, எந்த அளவு இன்வெஸ்டர் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இது அதிகபட்சமாக HDFC mid cap ஆப்பர்ச்சுனிட்டியில் 20,321 crores இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், இதுதான் ரிஸ்க் குறியீடுன்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் YTD year to date, ஃபைனலாக 1 மந்த்லேருந்து 10 இயருக்கு உள்ள ரிட்டர்ன், அதாவது என்ன இந்த ஃபண்டுகள் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாக இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். எப்பயுமே நீங்கள் ஒன் இயர் கால்குலேஷனாக பார்க்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கு வர்றதே வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்காக. நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கிறப்ப நீங்கள் உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அதனால் எப்பயுமே மியூச்சுவல் ஃபண்டில் வர்றப்ப ஷார்ட் டேர்ம் 1 வருஷம், 2 வருஷம், 5 வருஷத்துக்குன்னா வராதீங்க. குறைந்தபட்சமாக 8 to 10 வருடங்கள் நீங்கள் முதலீடு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பெரிய அளவில் பலன் கொடுக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மல்டி கேப் ஃபண்ட் கேட்டகரி. இந்த மல்டி ஃபண்ட் கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா இந்த இவங்க வச்சிருக்க ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் இருக்கும், மிட் கேப் இருக்கும், ஸ்மால் கேப் இருக்கும். இந்த 3 டைப் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுறதுனால எல்லா துறையிலையும் இவங்க பரவலாக முதலீடு பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு நான் செலக்ட் பண்ணியிருக்கிறது SBI focused equity fund. இந்த ஃபண்டு ஆரம்பத்தில் இதோட பேர் வந்து எஸ்பிஐ எமர்ஜிங் பிஸ்னஸ் அப்படின்னு இருந்துச்சு. ரெண்டாவது ஃபண்ட் வந்து ரிலையன்ஸ் மல்டி கேப் ஃபண்டு, மூணாவதாக Mirae Asset India equity fund, நாலாவது Kotak select multi cap fund, அஞ்சாவது Parag Parikh long term equity fund. இந்த 5 ஃபண்டு தான் நான் வந்து மல்டி கேப் ஃபண்ட் கேட்டகரியில் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதோட ஃபஸ்ட்டு லான்ச் டேட் வந்து என்ன டீட்டெயிலோ அந்த ஃபஸ்ட் காலத்தில் இருக்குது. ரெண்டாவது என்ஏவி மதிப்பு, மூணாவது சொத்து மதிப்பு, நாலாவது ரிஸ்க் குறியீடு, அஞ்சாவது இயர் டு டேட் ரிட்டர்ன், அப்புறம் 1 இயர் அடுத்ததாக ஒரு மாதத்துலேருந்து 10 வருடங்களுக்கு உள்ள ரிட்டர்ன் என்னென்ன அந்த ஃபண்டு கொடுத்துச்சோ அந்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இதில் ரொம்ப குறைந்தபட்சமாக ரிஸ்க் உள்ள ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா Parag Parikh long term equity ஃபண்டுங்கிறது. இந்த ஃபண்டு கூகுள்லையும் இந்த ஃபண்டு வந்து 2 டைப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஒன்று இந்தியாவிலையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, இன்னொன்று யூஎஸ் மார்க்கெட்லையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து கூகுள், ஃபேஸ்புக், 3M, Nestle இந்த மாதிரி பெரும் பெரும் கம்பெனிகள்லாம் முதலீடு பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப உங்களோட ரிஸ்க்குங்கிறது பரவலாக்கப்படுது. ஏற்கனவே நான் ஒரு Parag Parikh long term equity ஃபண்டை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேண்டாம், அந்த லிங்க்ல மேலே இருக்க ஐ பட்டனை ப்ரெஸ் பண்ணி பாருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது வேல்யூ ஃபண்டு. வேல்யூ ஃபண்டுனா என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதில் இருக்க ஃபண்ட் மேனேஜர் மார்க்கெட்டில் வந்து எந்த ஸ்டாக்கு விலை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதாவது அந்த கம்பெனி பெரிய அளவில் க்ரோத் ஆகுங்கிற ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் ஹாரிஜன் வச்சுக்கிட்டு நான் அவங்க அதில் செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இதில் செலக்ட் பண்ணுறப்ப ரிஸ்க்குங்கிறது கொஞ்சம் மற்ற ஃபண்டை காட்டி இது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஸ்டாக்கும் ஸ்மால் கேப் ஸ்டாக்கும் தான் அந்த போர்ட்ஃபோலியோவில் அதிகமாக இருக்கும். HDFC capital builder value fund, ரெண்டாவது fund Tata equity PE fund, மூணாவது ICICI Prudential value discovery fund, நாலாவது Aditya Birla Sun Life pure value fund, அஞ்சாவதா L&T India value fund. இது ஃபண்டோட லான்ச் டேட், அடுத்தது என்ஏவி மதிப்பு, மூணாவதா சொத்து மதிப்பு. ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியலில் பாருங்கள் 16,003 16,003 கோடிகளுக்கு வந்து இதில் ஆல்ரெடி முதலீட்டாளர்கள் முதலீடு பண்ணியிருக்காங்க. அடுத்தபட்சமாக L&T India value ஃபண்டில் 7,918 கோடிகள் இதில் முதலீடு பண்ணியிருக்காங்க. அடுத்தது நமக்கு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ரிஸ்க் குறியீடுங்கிறது YTD year to date, அப்புறம் ஒரு மாதத்துலேருந்து 10 மாதம், ஒரு மாதத்துலேருந்து 10 வருடங்களுக்கு இந்தந்த ஃபண்டு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துச்சோ அந்த டீட்டெயில் தான் இதில் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது small cap fund, best small cap fund நீங்கள் பார்க்குறீங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்னா அதாவது ஹை ரிஸ்க்கு ஹை இன்கம். நீங்கள் பெரிய அளவில் நீங்கள் இதில் நிறையா படிச்சிருப்பீங்க. ஸ்மால் கேப் 60% ரிட்டர்ன் கொடுத்துச்சு, 70% ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா அதில் இருக்க நல்ல நல்ல திட்டங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நான் செலக்ட் பண்ணிருக்கிறது Franklin India smaller company fund, ரெண்டாவது HDFC small cap fund, மூணாவது SBI small cap fund, நாலாவது ரிலையன்ஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு, அஞ்சாவது ஆக்சிஸ் ஸ்மால் கேப் ஃபண்டு, ஆறாவதாக L&T emerging business fund.
இதில் ஃபஸ்ட்டு காலம் லான்ச் டேட்டும், ரெண்டாவது காலம் வந்து NAV மதிப்பு, மூணாவது காலம் அசட் சொத்து மதிப்பு, நாலாவது ரிஸ்க் குறியீடு, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஒயிட்டட் இயர் டு டேட், அப்புறம் ஒரு மாதத்துலேருந்து 10 வருடங்களுக்கு உள்ள அந்தந்த ஃபண்டு கொடுத்த ரிட்டர்ன் கால்குலேஷன் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். Thank you very much for வாட்சிங். சப்போஸ் உங்கள் ஃபண்டு இந்த லிஸ்ட்டில் இல்லாக்காட்டி நீங்கள் என்ன ஃபண்டில் முதலீடு பண்ணுறீங்களோ அந்த ஃபண்டை எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்குவேன். இல்லை உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அந்த எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இவ்வளோ நேரம் டைம் எடுத்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஹாப்பி நியூ இயர் 2019 நான் விஷ் பண்ணுறேன். எல்லாரோட வாழ்க்கையும் சுபீட்சமாக இருக்கட்டும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.